அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். திரு வாசுதேவன் ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஏழாம் பாவ தொடர்புகளில் உபோப நட்சத்திரங்களாக ராகு கேது இடம்பெற்று அவைகள் 8, 12 பாவ தொடர்புகளை கையில் வைத்திருந்தால் அதை நாகதோஷம் என சொல்லலாமா அப்படின்னு கேட்டிருக்காரு. தாராளமாக சொல்லலாம் சார். அதாவது ராகு 8, 12, கேது 8, 12 தொடர்பு கொண்டா நாகதோஷம், குரு 8, 12 தொடர்பு கொண்டா குரு தோஷம், சுக்கிரன் 8, 12 தொடர்பு கொண்டா சுக்கிர தோஷம், சூரியன் 8, 12 தொடர்பு கொண்டா சூரிய தோஷம். அதாவது இந்த ராகு கேது நாகதோஷம் சொல்றதுல நாகம் என்பது நீங்க ராகு கேது நீங்க பழக்கப்பட்டதால அதை அப்படியே எடுத்துக்கலாம், அது ஒன்றும் பெரிய ஒரு தப்பு இல்லை. ஆனா இது வந்து நம்ம என்னன்னா இந்த நாகதோஷத்துக்கு என்ன என்ன விமோச்சனம், அதாவது பொதுவாக நாகதோஷம்னா பாம்பு கடிச்சு சாவாங்க அப்படிங்கிறது பொதுவான கருத்து சார். நாகதோஷம் அப்படின்னாவே பாம்பு கடிச்சு சாவாங்கன்னு. இப்போ நகரத்துல பாம்புகளே இல்லை. இப்போ அந்த காலத்துல வந்து பாம்பு கடிச்சு சாவறவங்களும் நிறைய பேர். அதாவது இந்த ராகு கேது என்பது விஷங்களை குறிக்கக்கூடிய ஒரு காரகம் சார். அப்போ விஷங்களை தரக்கூடியதுங்கிறது மாட்டுக்கோ அல்லது சிங்கத்துக்கோ புலி கூட விஷம் இல்லை. அது வந்து அடிச்சுதான் சாடுமே ஒழிய விஷம் இல்லை அதுக்கு. பாம்புகளுக்கு மட்டும் விஷம் இருக்கிறதால நம்ம ஜோதிடத்துல ராகு கேதுகளை பாம்புகள் அப்படின்னு நம்ம சொல்லணும். அந்த காலத்துல, அதாவது ரொம்ப காலத்துக்கு முன்னாடி, ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி, இன்னும் கூட கிராம சைடில், இன்னும் சவுத் ஆப்பிரிக்கா அந்த மாதிரி சைடில் கூட பார்த்தீங்கன்னா பாம்பு கடித்து இறப்பவர்கள் எண்ணிக்கை அதிகம். அவங்களுக்கு ஒன்றா அதை எடுத்துக்கலாம், நாகதோஷம் அப்படின்னு சொல்லிக்கலாம். பாம்பு வராத இடத்துல நாம் நாகதோஷம் சொல்லி நாம் அவங்கள குழப்பி அதுக்கு ஒரு கதையை சொல்லி அதனால வந்து நம்ம அந்த கிரகம் கெட்டு விட்டது அப்படின்னு மட்டும் சொல்லிக்கலாமே ஒழிய நாகதோஷம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. கிராம சைடாக இருந்தால் வேணா சொல்லலாம். அதாவது ராகு கேது 8, 12 தொடர்பு கொண்டா என்ன மாதிரி விளைவுகள் வரும் அப்படின்னா, அது வந்து அதாவது விஷத்தின் மூலமாக பிரச்சனை, ரெண்டாவது அலர்ஜி மூலமான பிரச்சனை, ரெண்டாவது போதை வஸ்துக்களுக்கு அடிமையாகுது. ஏன்னா போதை வஸ்துக்கள் என்பது விஷம்தான். அதனால நம்ம அந்த மாதிரி எடுத்துக்கலாமே ஒழிய நாகதோஷம்னு சொல்லிட்டு மீண்டும் பழைய கதையை நம்ம பண்றதை விட கொஞ்சம் அறிவியல் சார்ந்து நம்ம பேசினா கொஞ்சம் நல்லா இருக்குன்றதான் என்னுடைய தாழ்மையான கருத்து. நீங்க நாகதோஷம்னு சொன்னாலும் வரவேற்கலாம், தப்பு இல்லை.